இன்று நவராத்திரியின் இரண்டாம் நாள். தேவி பிரம்மச்சாரிணியின் அருளால் எல்லோருக்கும் பக்தியும் பொறுமையும் ஒழுக்கமும் பெருகட்டும். இன்றைய கதையை ஆரம்பிப்போமா? இது உங்கள் BeyondTheEpic channel. இங்கு நம் கலாச்சாரமும் நம்பிக்கைகளும் கலந்த கதைகள் உயிர் பெற்று வருகின்றன. நவராத்திரியின் இரண்டாவது நாளில் நாம் பிரம்மச்சாரிணி தேவியை வழிபடுகிறோம். இவர்தான் பக்தி, பொறுமை, ஒழுக்கம் அனைத்துக்கும் அடையாளம். இவரோட கதை நமக்கு நம்பிக்கையோடு இருந்தா எதுவும் சாத்தியம் இல்லாதது கிடையாது என்பதை கற்றுத்தருகிறது. பார்வதி ஹீமாவானுக்கும் மைனாவதிக்கும் மகளாக பிறந்த பிறகு தன்னோட கடந்த பிறவியில் இருந்த கணவர் இறைவன் சிவபெருமான் கூட சேர வேண்டும் என்று பெரும் ஆசை வைத்தாள். ஒரு நாள் நாரத முனிவர் ஹீமாவானனின் அரண்மனைக்கு வந்தார். அவர் பார்வதியிடம் சொன்னார், குழந்தை, உனக்கு மீண்டும் சிவபெருமானோட கல்யாணமாக போகிறது. ஆனா அதற்கு நீ கடினமான தவம் செய்யணும். உண்மையோட, பக்தியோட, மன வலிமையோடு இல்லாமல் அது சாத்தியமில்லை. பார்வதி இதை கேட்டு எல்லா சுகங்களையும் சௌகரியங்களையும் விட்டுட்டு காட்டுக்கு போய் கடுமையான தவம் செய்ய ஆரம்பித்தார். பருவங்கள் கடந்தன. அவர் முதலில் பழங்கள், கிழங்குகள் மட்டும் சாப்பிட்டார். பிறகு காட்டு இலைகள் மட்டும் உணவாக எடுத்துக்கொண்டார். கடைசியில் இதையும் விட்டுவிட்டு காற்றை மட்டுமே சுவாசித்து தவம் செய்தார். அவள் உடல் பலவீனமாக மாறினாலும் அவரது மனம் ரொம்ப வலிமையானது. தேவலோகமும் கடவுள்களும் கூட அவள் பொறுமையையும் பக்தியையும் பார்த்து ஆச்சரியப்பட்டனர். நதி, காற்று எல்லாமும் அவளின் தவத்தினை வாழ்த்தி கூறுவது போல் அமைந்தது. இறுதியில் பிரம்மதேவர் வந்து சொன்னார், பார்வதி, உன் பக்திக்கும் தவத்துக்கும் எல்லை இல்லை. சிவபெருமான் உன்னோட உள்ளத்தை ஏற்றுக்கிட்டார். சீக்கிரமே உனக்கு சிவபெருமானோட கல்யாணமாகும். அதனால்தான் பார்வதி தேவி பிரம்மச்சாரிணி என்ற பெயரால் வழிபட ஆரம்பிக்கப்பட்டார். இந்த கதை நமக்கு சொல்கிற பாடம் என்ன? உண்மையான வலிமை உடலில் இல்லை, மனசு நம்பிக்கையில தான் இருக்கு. பொறுமையோட, ஒழுக்கமோட, பக்தியோட இருந்தா சாத்தியமில்லாத கூட சாத்தியமாகும். இதுதான் நவராத்திரி நாள் 2இன் தேவி பிரம்மச்சாரிணியின் கதை. நாளைக்கு 3ஆம் நாள் தைரியத்துக்கும் பாதுகாப்புக்கும் அடையாளமான சந்திரகாந்தா தேவியை சந்திப்போம். இது போன்ற கதைகள் இன்னும் தெரிஞ்சுக்க நம்ம BeyondTheEpic சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.